சில பெண்கள், மறைந்திருக்க வேண்டிய பெண்கள் முதன் முதலாக தன்னை முழுமையாக மறைப்பது கஃன் துணியால் தான் மறைக்கிறாங்க. எவ்வளவு கை சேதம் சகோதரர்களே. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வரக்கூடாது, முடியை காட்டக்கூடாது, குலைந்து குலைந்து பேசக்கூடாது. குர்ஆனையும் ஹதீஸையும் சொன்னார்கள் உலமாக்கள். விளங்கவில்லை. மூடுறா எப்ப ஃபுல்லா? தன்னை ஃபுல்லா மூடுகிறா எப்ப? ஜனாசாவாகத்தான் மூடுகிறா. ஆக இப்படியான கை சேத வாழ்க்கையை விட்டும் நாம் நம்மை பாதுகாப்போம். அல்லாஹ் நமக்கு புத்தியை தந்திருக்கிறான், ரெண்டு வழியை காட்டி தந்திருக்கிறான். இது நல்ல வழி, இது கெட்ட வழி. தேர்ந்தெடுக்கும் உரிமையை நம்முடைய கையில் தந்திருக்கிறான். அல்லாஹ்ட மேல பழி போடலா யாருக்கும். விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்ட மேல யாருக்கும் பழி போட இயலாது. அல்லாஹ் சொல்லுவான், குர்ஆனில் சொல்லிவிட்டான், வஹதைனாஹுன் நஜ்தைன். கெட்ட வழி நல்ல வழி ரெண்டையும் நான் காட்டி தந்து விட்டேன். இஷ்டமான வழியில போ, இஷ்டமான வழியில போ, மறுமையில் சந்திப்போம்.